வீரையான்னு ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு நிறைய விவசாய நிலங்கள் இருந்துச்சு. அவரு மிகவும் பணத்தாசை பிடிச்சவரு. அவருகிட்ட வேலை செய்யறவங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கூட கொடுக்க மாட்டாரு. ஒரு நாள் அவரது தோட்டத்துல அறுவடை செஞ்ச நெற்பயிர்களை மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு பக்கத்து நகரத்தில் கொண்டு போய் விற்பனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தாரு. வரும் வழியில விற்பனை செஞ்சு வச்சிருந்த ஒரு லட்சம் ரூபாயை எங்கோ தொலைச்சுட்டாரு. பின்னர் அவரது மனைவி ஒரு யோசனையை கூறினாங்க. பணப்பையை கண்டுபிடிச்சு தருபவங்களுக்கு பரிசு தொகை அறிவிக்கலாம்னு சொன்னாங்க. உடனே அவர் ஊர் முழுக்க தண்டோரா போட்டு அறிவிச்சாரு. யாருக்கும் பணம் கிடைக்கல. பக்கத்து ஊரில் சோமுங்கிற இளைஞர் இருந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர். தன்னோட ஊர்ல சரியாக வேலை கிடைக்காததால பக்கத்து ஊருக்கு பிழைப்பு தேடி போனாரு. போகும் வழியில காலில ஏதோ பொருள் ஒன்று தட்டுப்பட்டது. உடனே என்னவென்று எடுத்து பார்த்தார். அந்த மூட்டையில் நிறைய பணம் இருந்துச்சு. அட பாவமே, யாரோ இந்த பணத்தை இங்க தொலைச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா எடுத்துக்கிட்டு ஒரு கடையில விசாரிச்சாரு. அப்போ அந்த கடைக்காரர்
இந்த பணம் வீரையா அப்படிங்கிற ஒருத்தருக்கு சொந்தமானதா இருக்கலாம். அவர்தான் தனது பணம் தொலைந்து போச்சுன்னு பரிசு தொகை அறிவிச்சிருக்கார். நீ உடனே அவரை போய் பாரு.
அப்படின்னாரு. சோமுவும் அவரை போய் பார்த்தாரு.
ஐயா, இந்த பணம் நான் வரும் வழியில கீழே கடந்துச்சு. விசாரிச்சு பார்த்தப்ப அது உங்க பணமா இருக்கலாம்னு சொன்னாங்க. இத பார்த்துட்டு உங்க பணமான்னு சொல்லுங்க ஐயா.
அப்படின்னாரு. பணப்பைய பார்த்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். பணத்தை சரி பார்த்தாரு. எல்லாமே சரியா இருந்துச்சு. நம்ம பணம் தான் கிடைச்சிருச்சே, இவனுக்கு பரிசு தொகை எதுக்கு கொடுக்கணும்? அவரை ஏமாத்த ஒரு திட்டம் போட்டார். உடனே சோமுவ பார்த்து, நான் வச்சிருந்த பணத்தோட தங்க மோதிரம் இருந்துச்சு, இருந்த பணத்தை விட கம்மியா இருக்கு, மோதிரமும் மீதி பணம் எங்கேன்னு சோமுவ மிரட்டினாரு.
ஐயா, நான் ஏதும் அந்த பணத்தை எடுக்கலங்க. உங்ககிட்ட அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
அப்படின்னு சொன்னாரு. அவரும் நமக்கு பரிசு இல்லனா பரவாயில்ல, இங்கிருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்குள்ள வீரையாவோட பணம் கிடைச்சிருச்சுன்னு விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த ஊர் மக்கள், அவனே ஒரு வடிகட்டுன கஞ்சன், அவன் என்னதான் பரிசு தொகை கொடுக்க போறான்னு பாக்கலாம்னு நிறைய பேர் அங்க வந்துட்டாங்க. நடந்த விஷயத்த பார்த்த ஊர் மக்கள் சோமுவின் மேல எந்த தவறும் இல்லைன்னு புரிஞ்சுகிட்டாங்க. இவனோட அக்கிரமம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு, இவனுக்கு சரியான பாடம் புகட்டியே ஆகணும்னு ஊர் நாட்டாமை கிட்ட நியாயம் கேட்டு போனாங்க.
வீரையா பணம் காணாம போன கதையும் சோமுதான் அந்த பணத்தை கண்டுபிடித்த கதையையும் சொன்னாங்க. ஏற்கனவே வீரையா தண்டோரா போட்டு சொன்னது ஊர் நாட்டாமைக்கு நன்றாக தெரியும். அதில் தங்க மோதிரம் காணவில்லைன்னு அவர் அறிவிக்கவில்லை. தன்னோட பணத்தை மட்டுமே காணவில்லைன்னு அறிவிச்சிருந்தார். இதிலிருந்து வீரையா பொய் சொல்கிறார் என்று அவருக்கு புரிந்தது. அவருக்கு தக்க பாடம் புகட்ட நினைத்த அவர் தீர்ப்பை வழங்கினார். அதில் வீரையா அவர் வைத்திருந்த பையில் தங்க மோதிரமும் நிறைய பணமும் வைத்திருந்தார். ஆனால் இந்த பையில் அவர் சொன்னதை விட குறைவான பணம் மட்டுமே உள்ளது. எந்த நகையும் இல்லை. ஆகவே இது வீரையாவின் பையே இல்லை. இது யாரோ துளைத்த பை. அப்படி பணம் துளைந்துவிட்டது என்று யாரும் புகார் தெரிவிக்கவில்லை. சோமுவின் நேர்மைக்கு பரிசாக பணத்தில் கால் பங்கும் மீதி நம் ஊர் கோவிலுக்கும் சேரும் என தீர்ப்பு வழங்கினார். வீரையாவின் பணமும் தங்க மோதிரமும் கிடைத்தவுடன் அவர் சன்மானம் வழங்குவார் என தீர்ப்பு சொல்லி சபை கலையலாம்னு சொன்னார். வீரையாவுக்கோ ஒரு நிமிடம் இதயமே நின்றுவிட்டது. ஒன்றும் பேச முடியாமல் அங்கிருந்து கிளம்பினார். சோமு பரிசு தொகையை வாங்கிக் கொண்டு அவர் ஊருக்குப் போய் தொழில் செய்து வசதியாக வாழ்ந்தார். நீதி நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தால் அதுவே நம்மை காப்பாற்றும்.